வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடாஸ்பதி வரதராஜன். நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, ஜாதகத்தில் தொழிலுக்கும் செல்வத்திற்கும் உரிய கிரகங்கள் எது? அந்தந்த கிரகங்களை வழிபட்டு வந்தால் நமக்கு விருத்தி அடையும் என்பது ஐதீகம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகளாக வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புகளில் போகலாம். ஜாதகத்தில் தொழிலுக்கும் செல்வத்திற்கும் உரிய கிரகங்கள் எது, தொடர்புடைய கிரகங்கள் எது? நாம் செய்யும் தொழில் நம்மையும் நம் குடும்பத்தையும் காப்பாற்றும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அதிகரித்து வரும் விலைவாசி, சமசீரற்ற பொருளாதார நிலையால் தங்கு தடையில்லா பணவரவு இருக்க வேண்டும் என்று பலரும் விரும்புகின்றனர். இந்நிலையில் தொழில் மற்றும் செல்வத்திற்கு உரிய கிரகம் என்பது அவரவர் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டாலும் லக்கணத்தில் இருந்து இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான கிரகத்தை வைத்து செல்வத்தை கணக்கிடப்படுகிறது. அதே போல லக்கணத்தில் இருந்து 10ஆம் இடத்திற்கு அதிபதி கிரகத்தை வைத்து தொழிலை சொல்கிறார்கள். அந்த வகையில் எந்தெந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் அதற்கு தொடர்பு உடைய கிரகங்களை முறைப்படி வழிபட்டால் தொழில் மூலமாக செல்வத்தை பெறலாம், நல்ல வாய்ப்புகள் அடைய முடியும் என்பது உறுதி. லக்னத்திற்கு உரிய கிரகங்கள் பார்க்கலாமா? இப்ப மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள், மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வம் அதனுடைய இரண்டாம் வீடு சுக்கிர பகவான். சுக்கிரனை வழிபட்டால் செல்வம் கிட்டும். தொழில் 10ஆம் அதிபதி சனி, சனி பகவானை வழிபட்டால் மேஷ லக்னத்திற்காரர்களுக்கு தொழில் விருத்தியாகும். அதே மாதிரி ரிஷப லக்னத்துக்காரர்களுக்கு செல்வத்திற்கு இரண்டாம் அதிபதி, ரிஷபத்துக்கு இரண்டாம் அதிபதி மிதுனம் புதன். அவர் தொழிலுக்கு, ரிஷபராசிக்கு தொழிலுக்கு 10ஆம் அதிபதி சனி பகவான், அவர் தான் தொழிலுக்கு. அது மாதிரி மிதுனத்திற்கு செல்வத்துக்கு இரண்டாம் அதிபதி கடகம் சந்திரன், தொழிலுக்கு 10ஆம் அதிபதி குரு பகவான். அது மாதிரி கடகத்திற்கு, கடகம் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வத்திற்கு இரண்டாம் அதிபதி சூரியன், தொழில் 10ஆம் அதிபதி செவ்வாய். அது மாதிரி சிம்மத்திற்கு செல்வத்திற்கு இரண்டாம் அதிபதி புதன், தொழில் 10ஆம் இடம் சுக்கிரன். கன்னிக்கு செல்வத்திற்கு இரண்டாம் இடமான அதிபதி சுக்கிர பகவான், தொழிலுக்கு 10ஆம் இடம் அதிபதியான புதன். துலாமுக்கு செல்வத்திற்கு அதிபதியான இரண்டாம் இட அதிபதி செவ்வாய், தொழில் 10ஆம் இட அதிபதி சந்திரன். விருச்சிகத்திற்கு செல்வத்திற்கு இரண்டாம் அதிபதி குரு, தொழிலுக்கு 10ஆம் இட அதிபதி சூரியன். மாதிரி செல்வத்திற்கு இரண்டாம் இடம் அதிபதி சனி, தொழிலுக்கு 10ஆம் இட அதிபதி புதன். மகரத்திற்கு செல்வத்திற்கு இரண்டாம் அதிபதி சனி, தொழிலுக்கு 10ஆம் இட அதிபதி சுக்கிரன்.
அதே மாதிரி கும்பத்திற்கு செல்வத்திற்கு இரண்டாம் அதிபதி குரு, தொழிலுக்கு 10ஆம் அதிபதி செவ்வாய். அது மாதிரி மீனத்திற்கு செல்வத்திற்கு இரண்டாம் அதிபதி செவ்வாய், தொழிலுக்கு 10ஆம் அதிபதி குரு பகவான். அவரவர் லக்கணங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்துள்ளீர்கள் என்பதை தெரிந்து கொண்டு அந்தந்த இடத்திற்கு, அதாவது இரண்டாம் அதிபதி செல்வத்தை காட்டுகிறது, 10ஆம் அதிபதி தொழிலை காட்டுகிறது. அந்த கிரகங்களை பிரத்யேகமாக வழிபட்டு தொழில் வளம் பெருகி செல்வ வளம் பெருகி வாழ்வில் எல்லா வளமும் பெற்று ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.